வணக்கம் நண்பர்களே, நம்ம டிஸ்க்ளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் ஆர்ஐஓ கிடையாது. நம்ம இங்க பேசக்கூடிய எல்லாமே தகவலா மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்மள ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க.
வணக்கம் நண்பர்களே, ஆனுவலைஸ்டு அனாலிசிஸ் பார்த்துட்டு வரோம். அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது Kotak Mahindra Bank 2026க்கு என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. இவங்களுடைய அனாலிசிஸ் பார்க்கும்போது மிட்ரேஞ்ச் பெர்ஃபார்மர் ட்ரெண்ட் லைனில் வந்து மிட்ரேஞ்ச் பெர்ஃபார்மருங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ள வராங்க. மீடியம் ஃபினான்ஷியல் ஸ்ட்ரென்த், மிட் வேல்யூஷன், டெக்னிக்கலாக மூமெண்டம் நியூட்ரலில் இருக்குது. அனாலிசிஸ்ட் ப்ரைஸ் டார்கெட்டாக 2434ன்னு டார்கெட்டை அப்சைட் பண்ணியிருக்கிறாங்க. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்தில் 2126ங்கிற லெவலில் ட்ரேட் க்ளோஸ் ஆயிருக்கு. இவங்களுடைய பிஇ வேல்யூஷனை செக் பண்ணும்போது கரண்ட் பிஇக்கு அண்டர் வேல்யூன்னு சொல்லியும் ஒன் இயர் ஃபார்வர்ட் பிஇக்கு ஓவர் வேல்யூன்னு சொல்லி இண்டிகேட் ஆகிக்கிட்டு இருக்கு. இவங்களுடைய ஃபண்டமெண்டல் கீ மெட்ரிக்ஸ்ல high level of liquidity position maintain பண்றாங்க, ஹை ரேட் ஆஃப் ரிட்டர்ன் எடுக்கிறாங்க, டெப்ட் டு ஈக்விட்டி வித் இந்த தியரட்டிக்கல் லிமிட்ல இருக்கு. பிஇ அண்ட் பிபியை பொறுத்த வரைக்கும் சப்சிக்வெண்டா க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கு. அதே சமயத்தில் பெக் டிடிஎம் பார்த்தோம்னாக்கா 1.4 மைனஸ்ல இருக்கு. இதுவும் நமக்கு எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷனுங்கிறத இண்டிகேட் பண்ணுதுங்கிறதையும் கவனத்தில் எடுத்துக்கிறோம். நெட் கேஷ் ஃப்ளோ 0.2 பாசிட்டிவாக இருக்கு. NIFTY 50யோட ரிலேட்டிவ் ரிட்டர்ன் இப்போ வந்து கொட்டாக்கோட ரிலேட்டிவ் ரிட்டர்ன் வித் NIFTY 50யோடது பார்க்கும்போது 9.6% போன வருஷம் அவங்க கொடுத்துருக்குறாங்க. இந்த வருஷம் எப்படி பெர்ஃபார்ம் பண்ண போறான்னு பார்ப்போம். Beta score 1 year beta score வந்து 0.98 அப்படிங்கும்போது நார்மல் வாலட்டாலிட்டிங்கிறத கவனத்தில் எடுத்துக்கிறோம். ட்ரெண்ட் லைனில் பார்ட்டிசிபேட் பண்ணக்கூடிய அனாலிசிஸ்டுடைய ஃபோர்காஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ரெவென்யூ ஃபோர்காஸ்ட் ஆனுவலைஸ்டாக பார்க்கும்போது கிட்டத்தட்ட இவங்களுக்கு வந்து ஒரு 10% க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கு 2026க்கு. 2027க்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு 20% நெருக்கி இவங்களுக்கு வந்து க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னு எதிர்பார்க்கிறாங்க. 2006க்கு இபிஎஸ் உடைய ஃபோர்காஸ்ட் 14% குறைய வாய்ப்பு இருக்குன்னு எதிர்பார்க்கிறாங்க. 2026ல இவங்களுக்கு என்ன பிஹேவியர் இருக்க வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கு நம்ம சார்ட்ல மார்க் பண்ணியிருக்கிறோம். அதுக்கு முன்னாடி 2025ல ஹைலோ என்ன பண்ணியிருக்கிறான்னு பார்ப்போம். ஹை வந்து 2301 வச்சிருக்கிறான். ஏப்ரல் மாதம் 2025 வச்சிருக்கிறான். லோ 1724 ஜனவரி மாதம் கொடுத்துருக்கிறான். ஸோ இப்போ இதையும் நம்ம வந்து கணக்கில் எடுத்துக்கிறோம். இப்போ இவனுடைய பிஹேவியருக்கு என்ன வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லி நம்ம பார்ப்போம். பிரேக் பாயிண்ட் 2138 இப்போ இவன் பிரேக் பாயிண்ட்டை ஒட்டி தான் வரான். சப்போஸ் இங்கேருந்து ஒரு கரெக்டிவ் ட்ரெண்ட் லீடு எடுக்கிறான் அப்படின்னு சொன்னாக்க நம்ம வந்து S1 1975ல கவனமாக இருக்கணும், S2 1560ல கவனமாக இருக்கணும், S3 1397ல கவனமாக இருக்கணும். இப்போ இந்த இடத்துல பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் S1 உடைச்சிட்டாங்க அப்படின்னு சொன்னால் S2 S3 வந்து ஒரு நேரோ இது வந்து நமக்கு கேப் இருக்கு. ஸோ இப்போ இந்த இடத்துல நேரோ கேப் இருக்கும்போது இந்த இடத்துல ஒரு ஸ்ட்ராங்காக வந்து நமக்கு வந்து ஒரு ரிவர்ஸ் பாயிண்ட் வருதா அப்படிங்கிறதையும் கவனத்தில் எடுத்துக்கிறோம். இதை உடைக்கிறது கஷ்டம், உடைச்சிட்டா கொஞ்சம் நிறையவே கரெக்ஷன் வந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லைங்கிறதையும் நம்ம வந்து புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். சப்போஸ் இப்போ பிரேக் பாயிண்டான 2138 மேலே உடைச்சு ஒரு ஸ்ட்ராங் அப்சைட் மூவ்மெண்ட் கொடுத்தாங்கன்னா R1 2395லேருந்து 2553, R2 2654லேருந்து 2716. இது ரெண்டுத்தையும் நம்ம பார்க்கும்போது R1 R2ல பார்த்தோம்னாக்க ஒரு நேரோ கேப் இருக்கு. ஸோ இப்போ இந்த நேரோ டிஸ்டன்ஸ் இருக்கு அப்படின்னு சொன்னால் ரொம்ப ஸ்ட்ராங்காக அந்த ரெசிஸ்ட் ஆகும். அதை உடைச்சாங்க அப்படின்னு சொன்னாக்க R3 2973லேருந்து 3131 அப்படிங்கிற லெவல் நமக்கு இருக்குங்கிறத கவனத்தில் எடுத்துக்கிறோம். தகவல் பயனுள்ளதாக இருக்கும் நம்புகிறோம். தகவல் பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி.